Praise the Lord. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற காரியம் என்னென்னா, தீமையில் ஒரு நன்மை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த தீமை அதிகமாக இருக்குது. நிறைய பிரச்சனை வழியாக, போராட்டம் வழியாக நமக்கு எவ்வளோ தீமைகளை கர்த்தர் அனுமதிக்கிறார். அதெல்லாம் எதுக்காக தெரியுமா? அது நன்மைக்காக தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறதுனால தான் இதிலெல்லாம் நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்க்குறார். வேதத்தில் அப்படி தாங்க. ரெண்டு மனிதர்களை குறித்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல யோசேப்பு. யோசேப்பு யாக்கோபுடைய பிள்ளைங்க. அதுவும் தனக்கு பிடித்த மனைவி ராகேலுடைய பிள்ளையா இந்த யோசேப்பு இருக்கிறார். யோசேப்பு சாதாரணமாக பிறக்கலைங்க. ரொம்ப வருடம் குழந்தை இல்லாமல் பிறந்த பிள்ளைன்றதுனால இந்த யோசேப்பு மேலே அப்பாவுக்கு ஒரு அன்பு, தனிப்பட்ட ஒரு அன்பு, ரொம்ப கரிசனை. அந்த அன்பு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கூட பிறந்த சகோதரர்களுக்கு அது ஒரு பகையை உண்டு பண்ணுகிற கூடிய காரியமாக இருக்குங்க. பகை மட்டும் இல்லை, அவங்களுக்கு விரோதம், பொறாமை எல்லாமே வந்துடுது இந்த யோசேப்பு மேலே. ஆனாலும் பாருங்களேன், கர்த்தர் யோசேப்பு கூட இருந்தார். இந்த சகோதரர்கள்லாம் இவர் வந்து ஒரு சொப்பனம் பார்க்குறாரு. அப்போ சகோதரர்கள்கிட்ட போய் அதெல்லாம் சொல்கிறாரு. சொன்ன உடனே, என் அரிக்கட்டெல்லாம் நிமிர்ந்திருக்கு, உங்களதெல்லாம் என்ன தலை வணங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சொப்பனத்தை பார்க்குறாரு. அப்புறமா இன்னொரு சொப்பனத்தையும் பார்த்து அதெல்லாம் சொல்லும் போது இதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, இந்த யோசேப்பு மேலே ஒரு பொறாமை. சரி, இந்த யோசேப்பை ஏதாச்சும் நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, திட்டம் போடுறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான திட்டத்தை போடுறாங்க. ஒருத்தன் வந்து நம்ம சாகடிச்சிடலாம், இன்னொருத்தன் வந்து குழியில் போட்டுடலாம், இன்னொருத்தன் கடைசியாக திட்டமிடுறாங்க, ஐயோ நம்ம குழியில் போடக்கூடாது, சாகடிக்கவும் கூடாது, ஏதாச்சும் இவனை யாருக்காவது வித்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுறாங்க. அப்போ ஒரு அடிமையாக ஒருத்தருக்கு அவரை வித்துடுறாங்க. அப்போது இந்த போத்திபார்னு ஒருத்தருடைய வீட்டில் தான் அவர் போய் இருக்கிறார். அப்போ இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினச்சாங்க இந்த யோசேப்பு போய் ஒரு அடிமையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கர்த்தர் பாருங்களேன், யோசேப்பு கூட இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவனானான். கர்த்தர் யோசேப்பு கூட இருக்காருன்னு சொல்லி அந்த ராஜா அறிந்து கொண்டார். ராஜா அறிந்து கொண்டது நிமித்தம் தன்னுடைய வீட்டு முழு அதிகாரத்தையும் அந்த யோசேப்பு கிட்ட அந்த ராஜா கொடுக்குறார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, கர்த்தர் யோசேப்பு கூட இருக்கிறார் பாருங்களேன். சகோதரர்களோ தீமை செய்ய நினைச்சாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்களேன், அந்த இடத்துல அவனை எவ்வளோ ஆசீர்வதித்து அவனை எல்லார் கண்களையும் தயவை அவனுக்கு கொடுத்து அவனை வழி நடத்தி வருகிறார். பாருங்க, அந்த சொப்பனம் நிறைவேறுகிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் இதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அந்த சொப்பனத்தை பார்த்தாங்க இல்லையா, அதை யோசேப்பு பார்த்து சொன்னார் இல்லையா, அது நடக்க போகிற காலம் வந்துருச்சு. வந்த உடனே சகோதரர்களெல்லாம் தேடி யோசேப்பை தேடி வராங்க. யோசேப்பை தேடி தான் வரோன்றது சகோதரர்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு அந்த ஊர் தலைவரை போய் நம்ம பார்க்க போகிறோம், அங்கே நல்லா இருக்குது, அந்த ஊர் நல்ல ஆசீர்வாதமாக இருக்குன்னு கேள்விப்பட்டு இந்த சகோதரர்கள்லாம் வராங்க. ஸோ அந்த சகோதரர்கள் வந்த உடனே அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஆகாரம் கொள்ளும்படியா, எங்கள் ஊரில் பஞ்சம் இருக்குது, நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனேயே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உள்ளே இருக்கிற அந்த கவலையை அவரால் அடக்க முடியல, தாங்க முடியாமல் அழுது, நான் தான் உங்கள் சகோதரன் யோசேப்புன்னு சொல்கிறார். சொன்ன மாத்திரத்தில் அவங்களால ஒரு பக்கம் அதிர்ச்சி, ஒரு பக்கம் ஐயோ நம்ம இவனுக்கு நிறைய துரோகம் செஞ்சுருக்கோமே, இவன் எதுவுமே நமக்கு செய்ய மாட்டான், அவ்வளோதான் நம்மளுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சகோதரர்களை போய் கட்டி அணைச்சி முத்தமிட்டு அவங்க மேலே தன்கிட்ட இருக்கிற அந்த அன்பை அவர் வெளிப்படுத்துறார். அப்போ சகோதரர்களும் அவனுக்கு முன்னாடி தாழ்த்தி அவங்கள ஒப்பு கொடுக்குறாங்க. கர்த்தர் பாருங்க, எந்த மனுஷனை கொண்டு இவங்களை போஷிக்கணும்னு அவர் முன்னாடியே திட்டமிட்டதுனால தான் இந்த யோசேப்புடைய சகோதரர்கள் இந்த காரியத்தை செய்ய கர்த்தர் அனுமதிக்கிறார். தீமையை அனுமதிக்கிறதும் நம்முடைய கர்த்தர் தாங்க. பாருங்க, இவங்க அவன் சொல்றாங்க. கடைசியில ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்துல யோசேப்பு சொல்றாரு பாருங்க, 19ஆம் வசனம், யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்னு சொல்றார். பாருங்க, தீமை செய்ய நினைச்ச மனுஷங்க முன்னாடி கர்த்தர் பாருங்க அந்த யோசேப்பை எவ்வளோ ஒரு உயர்ந்த அதிபதியா வச்சு அவர்களுக்கு உதவி செய்யும்படியா முன்கூட்டியே கர்த்தர் அனுப்புறார். பாருங்க சொல்றார், ஆதலால் பயப்படாதீருங்க, நான் உங்களையும் உங்க குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடு பட்சமாய் பேசினான். கர்த்தர் அதனாலதான் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி முன்கூட்டியே என்னை இங்க அனுப்பிட்டாருன்னு சொல்லி அதையும் சொல்றார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு குணம் பார்த்தீங்களா யோசேப்புக்கு. தீமை செய்ய நினைச்சவங்களுக்கு அவர் தீமை செய்யாம நன்மை செய்தாருங்க. அதை தாங்க கர்த்தர் நம்மகிட்டையும் எதிர்பார்க்கிறார். நீங்களும் இன்னைக்கு ஒருத்தரை பற்றி தான் தியானிக்க முடிஞ்சது, ரொம்ப நேரம் எடுத்துக்கொண்டேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் இன்னொருத்தரை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம ஆராய்ஞ்சதை இன்னைக்கு இவரை பற்றி நம்ம தெரிஞ்சு கொண்டது என்னென்னா, தீமை செய்ய நினச்சாலும் நம்ம அவங்களுக்கு நன்மை செய்யணுங்க. இதன் மூலம் நமக்கு வர வேண்டிய நன்மைகளை எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாதுன்றதை இந்த யோசேப்பை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். யோசேப்பை பற்றி நம்ம இன்னொரு வாட்டி இன்னும் அதிகமாக தியானிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.